யார் வேணும்?
இபில இருந்து ரீடிங் எடுக்க சார்.
வாங்க sir. Sir EB card sir. இந்த மாதம் ரீடிங் சார்ஜ் எப்படி சார்?
சார் முன்ன மாதிரிலாம் இல்லை சார், எல்லாத்தையும் இப்போ ரிவைஸ் பண்ணிட்டாங்க
அதான் தெரியுமா சார், எதிர்கட்சியா இருந்தப்ப மின்சார கட்டணம் அப்படின்னு பேரை கட்டாலே எங்களுக்கு Shock அடிக்குது அப்படின்னாங்க. ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் ரீடிங் எடுப்போம்னாங்க. இதை நம்பிதான் ஓட்டு போட்டோம். வச்சானவோ முரட்டு ஆப்பு.
சார். பெண்களுக்கு ஓசியில பஸ், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், குடும்ப தலைவிகளுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய், பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு காலையில டிஃபனு, மத்தியான லஞ்சு சாப்பாடு முட்டை முட்டையோட, இதெல்லாம் போக பெண் குழந்தைகள் 12வது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாசம் மாசம் கல்வித்தொகை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. கொடுக்கறதையும் நீங்க சொல்லணும் தானே சார்?
ஆமா சார், சொல்லணும் சொல்லணும். டாஸ்மாக்ல சரக்கு விலை ஏத்தம், சொத்து வரி ஏத்தம், பால் பாக்கெட்டு விலை ஏத்தம், தாலிக்கு தங்கம் நிறுத்தம், இதெல்லாம் பண்ணிட்டு ஏன் குழந்தைங்களுக்கு கொடுத்துருந்தாங்களே லேப்டாப் அதையும் நிறுத்தியாச்சு. இதுல இருந்து மடமாத்தி தானே அங்க விட்டுருக்காங்க. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது?
நீங்க இந்த சங்கி பசங்களோட யூடியூப் சேனல் அதிகம் பாப்பீங்க போல இருக்கே சார், உங்களுக்கு அந்த தாக்கம் இருக்குதே சார்.
ஓ, விவரமா பேசுனா சங்கி பையல.
பி கூல், டென்ஷன் ஆக்காதீங்க சார். மனுஷனா பிறந்தா அந்த இதெல்லாம் சமாளிச்சு தானே சார் ஆகணும்.
யோ, நல்ல ஆளியா வாயில வருது. அவன் இந்த இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முழம் கயத்துல தூக்குல தொங்கிடலான்னு பாக்குறேன். அப்ப கூட ஒரு பையில வந்து சமாதானம் பேச மாட்டேங்கிறான். போறதுதான் போற, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டாவது போ, குடும்பத்துக்கு 10 லட்சமாவது கிடைக்குங்கிறான்.
சார். நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா தற்கொலை பண்ணிக்கிறது தப்புன்னு சொல்றதா, இல்ல கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாலும் 10 லட்ச ரூபா நிதி உதவி கிடைக்கிறது உண்மைதான்னு சொல்றதா? What a delicate situation.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.